இது வந்து சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் புங்கனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இது. அதாவது நம்மெல்லாம் பெரிய பெரிய மாடாக பார்த்துருப்போம். இங்கே ரொம்ப சின்ன மாடாக இருக்குது. இங்கே பாருங்க, அது செம க்யூட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒன்றரை அடி தான் இருக்குது. ஒன்றரை அடியில் ஒரு மாடு. இது எங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பி இங்கே வந்துட்டோம். சரி பார்த்தோம்னா ஏதாவது படத்துக்கு யூஸ் பண்ண முடியும், இல்லை ஏதாவது புதுசாக ஏதாவது ஐடியா பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு, வந்துட்டோம். ஸோ நம்மெல்லாம் பெரிய பெரிய மாட்டை பார்த்துருக்கோம், பால் கறந்துருக்கோம், அந்த மாட்டில் ஏர் ஓட்டியிருக்கோம். ஸோ அந்த பெரிய மாட்டோட கண்ணுக்குட்டி தான் பார்த்தா சின்னதாக இருக்கும். ஆனால் அங்கே பெரிய மாடே எவ்வளோ தான் இருக்குது, ஒன்றரை அடி தான். அது பாருங்கள், டோட்டலாக ஒன்றரை அடி தான் ஆயிடுச்சு. இதுதான் பெரிய மாடு. ஸோ பார்த்த உடனே ரொம்ப ஆர்வமாக இருந்தது. சரி நேரில் பார்த்துடலாம், பார்த்துட்டு நம்ம படங்களுக்கோ ஏதோ மற்ற விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு இல்லை கூட்டுமே நம்ம ஏதாவது வீட்டில் வளர்க்க முடியுமா, இதோட ஃபுட்டு ஸ்டைல் என்ன, அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியல. சரி நேரில் வந்தோம்னா நமக்கு தெரியுமே அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். பாருங்கள், பார்க்கறதுக்கு செம க்யூட்டாக இருக்குது. அது ஒரு வீடியோவில் பார்த்தா ஆக்சுவலி பெட்ரூமில் போயெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்குது. குழந்தைங்க விளையாடல அப்படிலாம் விளையாடிக்கிட்டு இருக்குது. செம க்யூட்டாக இருக்குது. ஸோ ஓனர் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. வந்த உடனே அவர் பார்த்துட்டு இதை வாங்கிட்டு போய் வளர்க்குறதா இல்லை இங்கே ஏதாவது பண்ணுறதா என்னன்னு தெரியல. அவர்கிட்ட பேசினா தான் நமக்கு இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். பை.